இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய நபர் நெல்லை மாவட்டம் தாளையூத்து அருகே ராஜவல்லிபுரத்தைச் சேர்ந்த தச்சு தொழிலாளி நடராஜன் ஐயா அவர்களுடைய தொகுப்பை தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். பெயர் நடராஜன். தச்சு தொழில் செய்து வரும் இவர் கிணற்றில் மிதந்தபடி யோகா செய்து பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றார். குறிப்பாக கடந்த வருடம் கிணற்றில் கால்களை கட்டி கொண்டு 1.20 மணி நேரம் மிதந்தபடியே யோகா செய்து சாதனை படைத்துள்ளார். இவரது சாதனையை பாராட்டி இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனம் பாராட்டு சான்றிதழ் வழங்கி பெருமைப்படுத்தி உள்ளது. இவரது சாதனையை கடந்த வருடம் ஆட்சியர் சில்பா பிரகாஷ் சதீஷ் பாராட்டி வாழ்த்து தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகத்தின் மதிப்பீட்டு முனைவர் பட்டம் வழங்கும் விழாவில் பங்கு பெற்று அதற்கான முனைவர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். இப்பட்டத்தை கருடானந்த சுவாமிகள் வழங்கி பாராட்டினார். பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களின் கைகளால் இவ்விருது மற்றும் பல அறக்கட்டளைகளின் மூலம் 150க்கும் மேற்பட்ட விருது, கலெக்டர், IPS, commissioner, உயர்நீதிமன்ற நீதிபதி, MLA, MP மற்றும் பல அறக்கட்டளைகள் நடத்திய சிறப்பு விருந்தினர்கள் மூலம் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். தச்சு தொழிலாளியான நடராஜன் அவர்கள் நமக்காக அவருடைய தொகுப்பை இங்கு பதிவு செய்துள்ளார். Chennai City FM சார்பாக நடராஜன் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.